வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, அதை அப்படியே சேர்த்துடலாம். அதோட லாஸ்ட்டாக ஒரு பட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி. வணக்கம் மக்களே, இன்னைக்கு அம்மா breakfast பண்ணலான்னு வந்திருக்கிறேன்.
வணக்கம்.
முளை கட்டின பச்சை பயிறு gravy பண்ணிட்டு நம்ம வந்து சத்து மாவு வச்சுருக்கோம் இல்லையா, சத்து மாவில் வந்து ஒரு தோசை மாதிரி சுட்டுறலாம். இவன் வந்து கஞ்சி போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்றான் நம்ம வீட்டு குழந்தை. இந்த மாதிரி தோசை சுட்டு வெஜிடபிள்லாம் போட்டு தோசை சுட்டு கொடுத்தா அந்த கிரேவியை வச்சு சாப்பிட்ருவாங்க. அது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே.
gravy செய்யறதுக்கு வந்து பச்சை பயிறு நான் முளை கட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கிடலாம். அதை எடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கிடுவோம். பச்சை பயிறு ஸ்டவ்வில் வச்சாச்சு, அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். முளைக்கட்டின பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை பா முக்கால் வேக்காடு வேக வச்சுருக்கோம். நம்ம இப்போ என்ன கிரேவியில் வேற ஒரு தடவை கொதிக்க விடுவோம்ல, அதனால இதை இப்போ ஆஃப் ஆஃப் பண்ணி இறக்கியாச்சு. பச்சை பயிறு கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். முதல்ல ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம் இதெல்லாம். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி, அதுவும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் போட்டுக்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பத்து பல் பூண்டு அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதை தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அதில் இப்போ ஒரு பிரிஞ்சி இலை போட்டுடலாம், ஒரு பட்டை போட்டுடலாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம், அரை டீஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை அதை அதோடு சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதங்கி வரட்டும். இந்த பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லது, அதனால் நான் பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். முழு பூண்டாக உரிச்சி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது கூட மசாலா சேர்த்துக்கிறலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்சி வச்சிருக்க காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட கரம் மசாலாவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மிளகா இந்த மிளகாத்தூளெல்லாம் பச்சை வாசம் போகட்டும்.
மசாலா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறோங்க. பூண்டோட ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும் இன்னும் கூட இந்த கிரேவிக்கு. இந்த gravy வந்து அவ்வளோ உடம்புக்கு எல்லா சத்துக்கும் ஏ பி சி டி vitamin எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, அயன் சத்து நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கு இதை எப்படியாவது கொடுக்கணும், எந்த விதத்துலையாவது கொடுக்கணும் அப்படின்னு தான் இப்படிலாம் செஞ்சு நம்ம கொடுக்குறோம். தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கிறோம்ல, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதி வரட்டும். gravy கொதிச்சுக்கிட்டு இருக்குது நல்லா. இதோட நம்ம அரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, அதை அப்படியே சேர்த்துடலாம். அதோட இது வந்து முளை கட்டின பயிறு, அதனால் நான் அதை கொஞ்சமாக வேக வச்சேன். இப்போ கொஞ்சம் வெந்துடும், கரெக்டாக இருக்கும். இது நமக்கு சூப்பராக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல். நம்ம முடிச்சிருவோம். முதல்ல துருவன தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறலாம். கொஞ்சமாகவே போதும். இது கூட ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கிறேன். வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நம்ம அரைச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறோம். இன்னும் கிரே இது க்ரீம்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். நம்ம இப்போது இது போதும். இது சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடலாம். செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். இது கூட இது ஒரு கொதி, லைட்டாக ஒரு கொதி கொதிச்சாலே போதும். ரொம்ப இது கொதிக்க வேண்டாம். நம்ம கொத்தமல்லி நல்லா நிறைய போடலாம், ஒன்றும் தப்பே இல்லை கொத்தமல்லி போட்டு சாப்பிட்றதுல. அதையும் போட்டு ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். சூப்பராக நம்முடைய பச்சை பயிறு gravy ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம லாஸ்ட்டாக ஒரு பட்டர் ஒரு பாதி சேர்த்து அதுவும் அது கூடயே இதாகட்டும், கரையட்டும். சூப்பராக இருக்கும் அந்த வாசம். கிரேவிக்கு வந்து நம்ம சத்து மாவில் ஒரு dosai சுட்டலாம். மாவு எடுத்துக்கிட்டேன் ஒரு டம்ளர் அளவுக்கு சத்து மாவு. இது கால் கப் அளவுக்கு இது மைதா மாவு எடுத்தேன், அதை அப்படியே போட்டுக்கிறலாம். இது நல்லா dosai இழுக்க வர்றதுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு கேரட்டை பொடியாக துருவி சேர்த்துக்கிறலாம். அதோட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு, அந்த ஆனியனையும் சேர்த்துட்டு அந்த இலையும் சேர்த்து நான் அதோட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி dosai மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சி எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், ஜீரணம் ஆகும் நல்லா. இந்த மாவுலாம் வந்து கொஞ்சம் ஹார்டான மாவுங்கள்ல, ச சத்து மாவில் வந்து கேழ்வரகு, கம்பு, சோளம் எல்லாம் கலந்தது. அதனால் இதை தோசையாக ஊற்றும் போது சீரகம் சேர்த்து ஊற்றினா நான் நல்லாயிருக்கும். நம்ம dosai ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு dosai கல் வச்சிடலாம். ஒரு ஒன்றரை கரண்டி எடுத்து ஊற்றுவோம்.
அதை மெதுவாக அப்படியே இழுத்துக்கிற வேண்டியதுதான். தோசைன்னு சொல்லலாம், அடை மாதிரியும் செய்யலாம் தான். நான் கொஞ்சம் ஈஸியாக தோசை மாதிரி ஊற்றுறேன். மெதுவாக இழுத்துற வேண்டியதுதான். ஊற்றி எண்ணெய் விட்டுறலாம் லைட்டாக. இப்படியே மெதுவாக திருப்பி திருப்பி வேக விட்டுக்கிடலாம். நல்லா வேகட்டும். அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வேகணும். அதே மாதிரி மாவும் நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சமாக நெய் கூட அப்படியே மேலே ஊற்றிக்கிடலாம். லைட்டாக நெய் நெய் ஊற்றி அப்படியே தடவி விட்டு எடுத்துக்கிடலாம். தோசை முடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். தோசையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு, கிரேவியும் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இப்போ அதை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அருமையான பச்சை பயிர் gravy வச்சுக்கிடலாம். எப்படி இருக்கு பார்த்துடலாமா? அருமையாக சாஃப்டாக வந்திருக்கு. இது வந்து சத்து மாவு தோசை இல்லையா, வெஜிடபிள்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன். ஏன்னா கஞ்சா போட்டு கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டீங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. தோசையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்காக ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்குறேன். செம்ம சூடாக இருக்குது. கறி குழம்புலாம் தோற்று போயிடும் அந்த மாதிரி இருக்குது. எல்லா விட்டமின்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.